வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. கடன் வாங்கியோர் கொடுத்தோர் கவனத்திற்கு வரப்போகும் மாற்றங்கள் குறித்து தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு முக்கிய அறிவிப்பாக வந்து நம்ம ஆளுநர் அவர்களின் மூலியமாக வந்து ஒப்புதல் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டாய கடன் வசூலுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுநர் வந்து ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் அவர்களுக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனையுடன் ஐ ரூபாய் அஞ்சு லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கும் மசோதாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றின கருத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா இதை பற்றின ஒரு கோரிக்கை வந்து வைக்கப்பட்டது. ஸோ அந்த கோரிக்கையுடைய விளைவாக தான் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி கடன் பெற்றவருக்கு அழுத்தம் கொடுத்து கடன் வசூலித்தால் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் நூற்றி எட்டாவது பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா இது ஒரு குற்றமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஆளுநர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல கடன் வழங்கிய நிறுவனத்தின் அழுத்தத்தால் கடன் பெற்றவர் குடும்ப உறுப்பினர் யாராவது தற்கொலை செய்து கொண்டால் அது மிகப்பெரிய குற்றமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே இது இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வந்து குற்றமாக கருதப்படும் அந்த ஒரு நேரத்தில் தான் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது என்னன்னா ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையுடன் கூடிய ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் மசோதா வந்து அரங்கேற்றிருக்கிறாங்க நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து இதை வந்து ரன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.